இங்கே பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட செட்டில் வந்து இன்றைக்கி சைலேஜ் காலையில் நேரம் வந்து நம்ம சைலேஜ் போடுவோம். காலையில் பத்து மணிக்கு போட்டோம்னா மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஆடுங்க வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு ஜம்முன்னு செட்டில் ஆயிரும். அப்படி பசி கட்டுற மாதிரியும் நல்லா நம்மளாம் பிரியாணி சாப்பிட்ற மாதிரியும் ஆட்டுங்களுக்கு இது பிரியாணின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தான் வந்து எதையுமே கழிக்காமல் நல்லா விரும்பி நம்ம எப்படி அள்ளி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி ஆடுங்களும் இதை வந்து அள்ளி சாப்பிடும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மக்காச்சோளம் இருக்கு இல்லையா, மக்காச்சோளத்தை வந்து தட்டோட தட்டு மக்காச்சோளோட போட்ட அப்புறம் அதில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து அடியோடு அறுத்து அப்படியே பக்குவம் பண்ணி விற்கிறாங்க. அப்படி தான் எங்களுக்கு வந்து இங்கே நாங்கள் வந்து வாங்குறது இங்கே பக்கத்தில் பவானிலேருந்து வாங்குகிறோம். எங்களுக்கு வந்து சேலம், நாமக்கல் எல்லாமே நடு சென்ட்ரு அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பவானிலேருந்து தான் எங்களுக்கு கிடைக்கிது. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்கள் ஊரில் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நம்மளது வந்து ஆடுங்க வந்து நிறையா இருக்கிறதுனால நமக்கு வந்து தட்டு இதெல்லாமே ஒரே மாதிரி போட்டுட்டு இருந்தாலும் ஆடுங்களுக்கு வந்து சலுப்பு அடிச்சிடும் இல்லையா, திங்காது. ஒரு சில நேரம் திங்கும், ஒரு சில நேரம் திங்காது. அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, காலையில் நேரம் மட்டும் இந்த சைலேஜ் வந்து போடுறது. இது பேர் வந்து சைலேஜ்னு சொல்லுவாங்க. இதில் என்ன பக்குவம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அவங்க கொடுக்கும்போது அந்த பண்டலோடு கொடுக்குவாங்க. நாம் என்ன பண்ணுவோம்னா ஒரு செட்டுக்கு பத்து ஆடு பன்னெண்டு ஆடு நம்மளது இருக்குன்றதுனால இந்த கூடையில் வந்து ஒவ்வொரு கூடை போடுவோம். நம்மக்கிட்ட கணக்குக்கு பார்த்திங்கன்னா இதில் ஒரு அஞ்சு செட்டு, அப்புறம் கெடாய்ங்களுக்கு தனியாக, சேல்ஸு கடாய் தனியாக பிரித்து விட்ருக்கோம். அப்படிங்கும்போது நம்மளது வந்து கெ எண்ணிக்கைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கணக்கு வருது, ஏழு செட்டு கணக்கு வருது. ஏழு செட்டுக்கும் நாங்கள் ஒரு ஏழு குண்டா நிறையா வரும். அந்த மூட்டை பார்த்திங்கன்னா அந்த மூட்டை வந்து ஒரு ஐம்பது கிலோ மூட்டைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐம்பது கிலோ மூட்டையை வந்து நாங்கள் ஒரு நேரத்துக்கு யூஸ் பண்ணுறோம். உங்கள் ஆடுங்க எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஒரு ஐம்பது கிலோவும் ஒரு வேலைக்கு போடுறதுனால நாங்கள் ஃபுல்லாக பிரித்து எடுத்துடுறோம். சப்போஸ் நீங்கள் ஒரு இருபது ஆடு, முப்பது ஆடு, பத்து ஆடு இப்படி வச்சுருக்கீங்கன்னா சின்னதாக ஒரு ஓட்டை மட்டும் போட்டுட்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் எடுத்துகிட்டு மீதி வந்து காற்று போகாத அளவுக்கு மூடி வச்சிட்டிங்கனாக்கா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வரைக்கும் ஒரு மூட்டை யூஸ் பண்ணலாம். ரொம்ப காற்று போயிடுச்சுனாக்கா ஒன்று உலர்ந்து போயிடும், இல்லைன்னா அது புளிச்சிக்கிட்டு ஆடுங்க சாப்பிடாது. இது பாருங்கள், இந்த செட்டு வந்தோட சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா வெளியிருந்தே தீனி போட முடியும். இந்த செட்டில் பார்த்திங்கன்னா இப்படி அவர் வெளியே நின்று அந்த வேஸ்ட்டு குப்பையெல்லாம் அள்ளி போட்டுட்டு நம்ம அள்ளி போட முடியும். இந்த செட்டில் வந்து எங்களுக்கு பிடிச்ச விஷயமே அதான். அந்த பெரிய செட்டு வந்து ஃபஸ்ட்டு போட்டதுனால நாங்கள் அந்த மாதிரி செய்யலை. இது இந்த செட்டு வந்து நாங்கள் ரெண்டாவதாக போட்டதுனால வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நிறையாவே நல்லாயிருக்கும் போடுறது, ஆடை பராமரிக்கிறது. சிம்பிளாக ஒரு பத்து ஆடுலேருந்து பதினஞ்சு ஆடு வளர்க்குறவங்களுக்கு இந்த செட்டு வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கும் சுத்தம் பண்ணுறதுக்கு. ஆடுங்க சைடில் பாருங்கள் ஏ படிக்கிட்டு இருக்கும், அந்த படியில் ஏறி போய்க்கலாம், தீனி போட்டுக்கலாம். நாம் உள்ளே போய் கால் மிதிப்படுறது அந்த மாதிரி தொந்தரவெல்லாம் இந்த செட்டில் இருக்காது. கீழே பாருங்கள் சரிவாக இருக்கிறனால வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாகவும் நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு செட்டு வந்து நீங்கள் அமைச்சு போடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த பக்கம் இருக்கிறது சின்னதாக மாட்டு கொட்டாய் ஒன்று இருக்குது. சைலேஜ் இப்போ போட்டாச்சு. போட்டு விட்டதுக்கப்புறம் இதை இறக்கி விட்டுட்டோம்னா இந்த குட்டிங்கெல்லாம் வெளியே வராமல் இருக்கும். அப்படியே கீழே லாக் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ லாக் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து நம்ம சேல்ஸுக்குன்னு தனியாக வந்து பிரித்து விட்ருக்கோம். சேல்ஸுக்காக மட்டுமே வந்து ஒரு சின்ன செட்டு. அது ஃபஸ்ட்டு கோழி செட்டாக தான் இருந்துச்சு. அப்புறம் சேல்ஸுக்கு வரவங்க வந்து நாம் எது கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதை தவிர மற்ற எல்லாத்தையும் வந்து வந்து பார்த்துக்கிட்டு இது தரீங்களா இது தரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதனால அந்த மாதிரி எல்லாம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா இந்த செட்டு வந்து தனியாக சேல்ஸுக்கு இருக்கிற குட்டிங்க, கெடா குட்டிங்க மட்டுமே இதில் இருக்கும். யாராவது சேல்ஸுக்கு வந்து பார்க்குறாங்கன்னா இதில் இருக்கிறது மட்டும் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம வெயிட் போட்டு கொடுத்துருவோம். அதனால் வந்து இவங்க தனி டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. இவங்களுக்கு ஸ்பெஷலாக கவனிக்கணும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் கவனிப்போம். இவங்க அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். இதில் இருக்கிற கேங்கை மட்டும் அடிக்கடி மாறும். இவங்களுக்கும் இந்த சைடில் பார்த்திங்கன்னா படி இருக்குது. அந்த படி வழியா இறங்கி அந்த சைடில் கதவு இருக்குது, அப்படி போய்க்கும். இதுக்கும் நம்ம உள்ளெல்லாம் போக வேண்டியதில்லை. தண்ணி ஆகட்டும் தீனி ஆகட்டும் வெளியிருந்தே நம்ம வச்சுக்கலாம். இந்த செட்டோட சிறப்பும் நல்லா தான் இருக்குது. ஹைட்டு கம்மியாக இருக்குதுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. பழகிருச்சு, எங்களுக்கு தெரியல. எங்கள் ஆடுங்களுக்கு இந்த இது வந்து சேல்ஸுக்கான செட்டுன்றதுனால வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. நம்ம சேல்ஸுக்கு வரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான், ஒரு மாதம் அல்லது ஒரு ரெண்டு மாதம் மட்டும்தான் இந்த செட்டில் இருக்கும். அப்புறம் மாறி மாறி போயிட்டே இருக்கும். அதனால் தெரிய வச்சுக்காது. இது ரொம்ப செலவு கம்மிங்க. இந்த மாதிரி செட்டு போடுறதுனாலும் ஒரு பத்து குட்டி வச்சுருக்கீங்கன்னா இந்த செட்டு கரெக்டாக இருக்கும். இதுதான் நம்மளோட பெரிய செட்டு, நம்மளோட தாய் செட்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த தாய் செட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடிக்கு இருக்குங்க. ஐம்பது அடியில் வந்து ஒரு பத்துக்கு இருபது, இருபதுக்கு மேலே எனக்கு அக்யூரேட்டாக சரியாக தெரியல. ஆனால் அகலம் வந்து பதினஞ்சு பத்துக்குள்ளே இருக்கும். நீளம் வந்து நல்லாவே இருக்கும். இதில் வந்து நாங்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு குட்டிங்களை வந்து ரேக் ரேக்காக பிரித்து விட்ருப்போம். இது பாருங்கள், வெறும் பால் குட்டி, பால் மறந்துட்டு கொஞ்சம் தாய்கிட்டேருந்து பிரிஞ்சு இருக்கிற குட்டிங்க இதில் இருக்கும். ஃபஸ்ட்டில் வந்து குட்டியோட அம்மாவும் சேர்ந்துருக்கும். இப்படி கதவை தாப்பா போட்டுட்டு அடுத்தடுத்த ரோக்கு போய் கொடுத்துக்கிற மாதிரி இருக்கும். எதுக்குன்னா டாடன் டான் டான் அப்படிங்கிற மாதிரி ஆடுங்கள்லாம் அடாவடி பிடிச்ச ஆடுங்கள்லாம் தனியாக இருக்கும். இதாங்க சைலேஜ், நல்லா ஒத்து பார்த்துக்கோங்க. இதுதான் சைலேஜ், இப்படி தான் இருக்கும். இதை பாருங்கள், இந்த குட்டிங்கெல்லாம் ஏறி அதெல்லாம் புழக்க போட்டு வச்சிருது. திரும்ப அதை க்ளீன் பண்ணாமல் போட்டோம்னா ஆடு சாப்பிடாது. அதனால எப்பயுமே வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து கொட்டி விட்டோம்னா நல்லா பிரியாணி மாதிரி அப்படியே அள்ளி அள்ளி சாப்பிட்டுக்குவாங்க. இது வந்து பாருங்கன்னா இந்த கம்பி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் போய் ஒன்றோட ஒன்று அப்படியே தள்ளிக்கிட்டே போகாமல் இருக்க ஒரு தலையே வந்து ஒரு கம்பி சந்தில் மட்டும் இருக்கிற மாதிரியும் எல்லாருமே தாராளமாக நின்று சாப்பிட்ற மாதிரியும் இந்த கம்பி அதுக்கு தான் வச்சுருக்கோம். இதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் போட்ட செட்டு. வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க, எப்படி பராமரிக்கிறீங்க, எப்படி தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். நாங்கள் இப்படி தான் போட்டு பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு நல்லாவே இது வந்து பரவாயில்ல, நல்லா ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நல்லாவே போயிட்டுருக்கு. அப்படியே மெயின்டைன் ஆனால் போதும். நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா நானும் தெரிஞ்சுக்குவேன். நம்ம செட்டிலேருந்து உங்களுக்கு வேறு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸும் நாம் போடலாம். இது வந்து முன்பகுதி. அந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தீனி போடுறதுக்குன்னா இதை போட்டுக்கலாம். மேலே இருக்குது பாருங்கள், அது வந்து எதுக்குன்னா காஞ்ச தட்டு மேல் ரோ ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த மேல் ரோவில் வந்து நம்ம மத்தியானத்துக்கு வந்து என்ன செய்வோன்னா பச்சை தட்டை அறுத்துட்டு வந்து பொடி பண்ணி அந்த மேல் ரோவில் போடுவோம். சின்ன சின்ன தீவனம் இந்த மாதிரி சைலேஜ் இது வந்து கீழே இருக்கிற அந்த கீழே இதில் போஸ்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.